மரியாதை போல, யோசேப்பை போல உங்களை அர்ப்பணித்து தாழ்மைப்பட்டு முடியல, எனக்கு சமாதானம் இல்லை, நான் சர்ச்சுக்கு போனா எனக்கு சமாதானம் கிடைக்கும் என்று இந்த இடத்துல வந்தேன். இடத்துல வந்தேன் சிஸ்டர் என்று அவர் சொன்னார். ஒவ்வொரு நாளும் வீடு தேடி ஜெபம் பண்ண வருவார். அவர் சொன்னார், காலை இழுக்கிறது, கையை இழுக்கிறது என்று சொன்னாரு. ஆனால் தற்பொழுது சொல்லுகிறார், என்னிடத்தில் அந்த சமாதான கடவுள் எனக்குள்ள வந்துட்டார், எனக்குள்ள வந்து நான் சந்தோஷமா இருக்கேன் சிஸ்டர். சமாதானம், அதுதான் சந்தோஷம். எங்களோட வாழ்வில சூழ்நிலைகள் மாறலாம், பிரச்சனைகள் வரலாம், கலக்கங்கள், ஆனால் அந்த சமாதானத்தை இழக்காமல் எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாய் ஜீவிப்பதுதான் கடவுள் தந்த மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை எங்கள் உள்ள குடும்ப வாழ்வில் நடந்தால் அவர்களை முதன்மைப்படுத்தி வாழுகிறோம். அன்பானவர்களே, ஒரு இருந்தாரா, அவர் ஒரு பெரிய மந்திரி, அவர் ஒரு பெரிய மாளிகையை கட்டினாரா, எல்லாருடைய கண்ணும் கவரத்தக்கதாக பல இடங்களில் இருந்து உல்லாச மாளிகையை ஒரு மந்திரி கட்டினாரா. அப்ப இந்த மந்திரி கட்டி இந்த மாளிகை இருக்கிற நேரம் வருடா வருடம் உல்லாச பிரயாணிகள் வந்து இதை பார்வையிட்டு செல்வார்களா, அகம் மகிழ்ந்து செல்வார்களா. இவர் மரித்த பிற்பாடு இந்த மந்திரியுடைய படத்தை என்ன செய்தார்களா, ஒரு பெரிய படமாக போட்டோவை பிரேம் பண்ணி அந்த மாளிகையிலே வைத்தார்களா. எல்லா அம்சங்களும் அழகாக இருக்கிறது. ஆனால் இந்த பழமை வாய்ந்த இந்த படம் மாத்திரம் நல்லதொரு அறைக்குள்ளே வைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த அறைக்குள்ளே ஏன் இந்த பழைய படம் இருக்கிறது என்று சொல்லி அதை போட்டு குப்பையிலே போட்டு அதை எரித்து விட்டார்களாம். அன்பானவர்களே, விட்டார்கள். அந்த இடமே இல்லை, அந்த படமே இல்லை. இன்னைக்கு அன்பான பிள்ளைகளை, கிறிஸ்து பிறப்பை கொண்டு எங்களோட கதாநாயகன் ஆறு, எங்களை மீட்பரார், எங்கள் ஆண்டவர் இருளிலிருந்து எங்களை தூக்கி எடுத்த அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு வாழுகிற அந்த கதாநாயகன் அன்பானவர்களே, அதுதான் இன்றைக்கு அவசியமாய் இருக்கிறது. ஆகவே எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் விட்டு விடாதபடி எப்பொழுதும் அவர் எங்களோடு வாழ்கிறார் என்ற உணர்வோடு நாங்கள் கடந்து செல்கின்ற பிள்ளைகளாய் மாறுவோம். ஏனென்றால் அவருடைய இரண்டாவது வருகையிலே அநேகரை கூட்டி சேர்க்க நாங்கள் தீவிரமாய் செயல்பட வேண்டும். அந்த மேய்ப்பர்கள் தீவிரமாய் செயல்பட்டது போல் அன்பானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாங்கள் தீவிரமாய் செயல்படுகிற பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவோம். எங்களுடைய வாழ்விலே எப்பொழுதும் எங்களுடைய கதாநாயகனாகிய மீட்பராகிய கிறிஸ்துவை நாங்கள் விட்டு விடாதபடி அவரை எங்களுடைய உள்ளத்திலே நிறைவாய் கொண்டவர்களாய் வாழ நாங்கள் முயற்சி எங்களுடைய சுயநலத்தை விட்டு விடுவோம், நாங்கள் கீழ்ப்படிவோம், தாழ்மைப்படுவோம், நாங்கள் தீவிரமாய் செயல்படுவோம். ஆண்டவருடைய பிறப்பை நினைக்கிற நாங்கள் எங்களுடைய வாழ்வை முற்று முழுதுமாய் அவருக்கு அர்ப்பணித்து இன்றும் இருண்ட இடங்களுக்கு என்னுடைய ஆண்டவருடைய முதலாவது நற்செய்தியை செல்லாத இடங்களுக்கு ஆண்டவருடைய இரண்டாவது வருகையின் செய்தியை கொடுக்கிற பிள்ளைகளாக மாறும். இன்றைக்கு வாழ்வு அவர் மூலமாகத்தான் விரும்பும். இன்றைக்கு எங்களுடைய தேசத்திலே போதை வஸ்துவில் அநேகர் அழிகிறார்கள். இந்த கொலைகள், கொள்ளைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், கடவுளுடைய திட்டம் நிறைவேறி ஆகியாச்சு. மெசியாவின் திட்டம் நிறைவேறிவிட்டது. இன்றைக்கு அவருடைய சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்ற என்னுடைய நேரங்களை காலங்களை அவர் கொடுக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாங்கள் மறுபடியும் ஒரு பாடல்.
பாடுவோம். 200. தீன தயாளா திருமணம் தீயோரை.
ஈசனுவகையும் அடைத்தோம். ஊனுடலாகி உன்னதுவாக உன்னத பேறு பெற்றோம். ஊனுடலாகி உன்னதுவாக உன்னத பேறு பெற்றோம். சாஸ்வத தேவே சத்குரு கோவி தாசரை ஈஸ்வரன் அருளை இங்கிதமாக. உணர்ந்தோம் கனிவதனம். துன்பமகற்றி தூய்மையத்த அன்புடன் ஆளுமை.